ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய பிள்ளையாக நீ இருப்பதால் இக்கணம் என் வாக்கை சிறிதும் தாமதிக்காமல் கேட்க உள்ளே வந்து விட்டாய். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இனி எல்லை இல்லாததாக இருக்கும். காலையிலிருந்தே உன்னோடு பேசதான் காத்திருந்தேன். நீ எதிர்பார்த்த அத்தனை நல்ல நிகழ்வுகளையும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். வெற்றி செய்தியோடு உன்னை தேடி இக்கணம் வந்தும் விட்டேன். உன் வாழ்வானது மிகப்பெரிய சந்தோஷத்தை காணும். உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். தீராதா என்று நீ நினைத்து கொண்டிருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக தீரக்கூடிய நேரம் இதுதான். நோயிலிருந்து நீ வெளிவந்து விடுவாய். வலிகளிலிருந்து வெளிவந்து விடுவாய். வலிகள் கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக மாறிவிடும். உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை வலிகளையும் மருந்துகளை கொண்டு நான் போக்கி விடுவேன். ரணங்களை ஆற்றி கொடுத்து அளவில்லாத மகிழ்ச்சியை மனமாற நீ அனுபவிக்கும்படி வழி செய்வேன். எத்தனை வருத்தங்கள் உன் வாழ்வில் இது நாள் வரை சந்தித்தாயோ அந்த வருத்தத்திற்கு எல்லாம் மேலாக பல மடங்கு சந்தோஷங்களையும் அள்ளி அள்ளி உன் வாழ்க்கையில் நான் கொடுப்பேன். வாழ்க்கையின் முற்பகுதி கஷ்டங்களால் நிரம்பியிருந்தால் பிற்பகுதி என்பது சந்தோஷங்களால் நிச்சயம் நிறைந்தே தீரும். இது தெரிந்ததுதான். பல கஷ்டங்களை நீ கண்கூடாக பார்த்து விட்டாய். இனி இன்பங்களையும் அனுபவித்து மகிழ்வாய். சுழன்று கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை சக்கரம் எப்பொழுதும் யாருக்கும் ஒரே பக்கத்திலேயே நின்று விடுவது இல்லை. துன்பம் என்கின்ற பக்கத்தில் இது நாள் வரை அது சுழன்று கொண்டிருந்தது. இப்பொழுது இன்பம் பக்கம் வந்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் இனி இன்பங்களாக தானாக உருவெடுக்கும். நிலையான இன்பத்தை, மகிழ்ச்சியை உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ நம்பிக்கை வைத்த இடத்தில் துரோகம் இழைக்கப்பட்டிருக்கின்றது. யாரை நம்பியிருந்தாயோ அவர்களால் நீ கைவிடப்பட்டிருக்கின்றாய். உன்னுடைய உண்மையான அன்பு சில சமயங்களில் அவமதிக்கப்பட்டிருக்கின்றது. உன்னுடைய வார்த்தைக்கு சில இடங்களில் மதிப்பில்லாத நிலையும் இருந்திருக்கின்றது. யார் மீது அதிக நம்பிக்கையை வைத்திருந்தாயோ, அன்பை அதிகமாக காட்டினாயோ அவர்கள் மூலமாகவே நீ புறக்கணிக்கப்பட்டும் இருக்கின்றாய். இப்படி பல வேதனைகளை உன் வாழ்வானது சந்தித்துள்ளது. அதனால்தான் கண்ணீர் உன் வாழ்க்கையில் நிரம்பி வழிகின்றது. அத்தனைக்கும் முற்றுப்புள்ளியை வைத்து வேதனைகளை வேரோடு விரட்டி அடித்து கண்ணீருக்கு எல்லாம் முடிவு கட்டி உன் வாழ்க்கையில் இனி புன்னகையோடு நீ சந்தோஷமாக வாழ நான் வழி செய்துள்ளேன். உன் கண்ணீரானது பல முறை என் கரங்களால் துடைக்கப்பட்டு இருக்கின்றது.
என் அன்பு குழந்தையே, என் கரங்களில் பட்ட அந்த கண்ணீர், அதற்கான பதிலை நான் நிச்சயம் பெற்று தருவேன். உன் வாழ்விற்கான நீதியை நான் வாங்கி தருவேன். நியாயத்தோடு இருக்கின்ற உன்னுடைய அன்பை நீ வெளிப்படுத்தினாய். ஆனால் அநியாயம் செய்த அவர்கள் உன்னுடைய வாழ்வை விட்டு விலகியும் இருக்கின்றார்கள். நீ நினைத்தது ஒன்று, நடந்தது வேறொன்றாக ஆகி போனது. அதனால் நீ பட்ட அவஸ்தைகளும் மனக்குமுறல்களும் அதிகம். நீ கற்றுக்கொண்ட பாடங்களும் அதிகம். யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது, ஓரளவிற்கு மேல் யாரையும் முழுமையாக நம்புவது மிகவும் ஏமாற்றத்தை கொடுக்கும் என்கின்ற மிகப்பெரிய பாடத்தை அதன் மூலமாகத்தான் நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நாம் என்ன செயல்களை செய்கின்றோமோ அதுதான் நம் நிழல் போல நம்மை எப்பொழுதும் தொடர்ந்து வருகின்றது. அதனால்தான் எப்பொழுதும் பிறருக்கு கூட நல்லதை நினைக்க வேண்டும் எக்கணமும் என்று நான் சொல்கின்றேன். பிறரிடம் பேசும் பொழுது கூட கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு என யார் இருக்கின்றார்கள் என்று எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. உனக்கான அன்பானவர்கள் கூட உன்னிடம்தான் இருக்கவும் செய்கின்றார்கள். அவர்களுடன் பார்வையானது இன்னும் உன் பக்கம் திரும்பவில்லை. அவர்களை உன் பக்கம் நான் திரும்ப வைப்பேன். அருகில் இருந்தால் மட்டும் பத்தாது, உன்னோடு அன்போடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களையும் பேசி மகிழ வேண்டும். மனதிற்குள் இருக்கக்கூடிய குமுறல்களெல்லாம் ஒருவரிடமாவது மனம் விட்டு சொல்ல நம்பிக்கைக்கு தகுந்தவர்கள் யாராவது இருக்கின்றார்களா என்று யோசித்து பார்த்தால் அது மிக மிக குறைவு. இப்படி நம்பிக்கைக்கு தகுதியானவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் குறைவாக இருப்பதால் என்னிடம் வந்து அத்தனையும் முறையிட்டும் வருகின்றாய். உன்னுடைய உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் நான் உன் நம்பிக்கைக்கு தகுந்தவர்களை, தகுதியானவர்களை உன்னிடம் எப்பொழுதும் இனி வைத்திருப்பேன். சிறப்பான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் உனக்கு உதவி செய்வேன். உன்னுடைய நல்ல பண்பு, நல்ல எண்ணங்கள் அதற்கு ஏற்றாற்போல உன்னுடைய வாழ்க்கை இனி ஏற்றம் நிறைந்ததாக இருக்கும். வெளி தோற்றத்தை பார்த்து பிறரை எப்பொழுதும் எடை போடாதே. என் அன்பு குழந்தையை உள்ளொன்று வைத்து வெளியில் வேறொரு மாதிரி சிலர் நடந்து கொள்கின்றார்கள். அவர்களிடமிருந்த எல்லாம் எப்பொழுதும் உன்னை நான் காப்பாற்ற இருக்கின்றேன். சற்று விலக்கி வைத்து உன்னை நான் பாதுகாக்கவும் செய்கின்றேன். ஏமாந்தது போதும் என்கின்ற மிகப்பெரிய பாடத்தை நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். மிக சிறப்பான ஒன்று அது. உன் வாழ்வில் நல்லதுதான் நடந்திருக்கின்றது. நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இனி எந்த ஒரு காத்திருப்பும் இல்லாமல் உனக்கு கைகூடி வரும். மிக பெரிய பலனோடு, மிக பெரிய உதவியோடு உன் கரங்களில் வந்து கிடைக்க உள்ளது. உன்னுடைய மகிழ்ச்சி அளவில்லாததாக இருக்கும். இன்றைய தினத்தில் அதை நான் உறுதி செய்திருக்கின்றேன். இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. முழுமையாக நீ எதிர்பார்த்த அத்தனை நல்ல நிகழ்வுகளும் மிகப்பெரிய வெற்றிகளாக உன்னை வந்து சேரும். எந்த அளவிற்கு இந்த முருகனின் மீது நம்பிக்கை வைத்து நீ இவ்வளவு நாள் காத்திருந்தாயோ அதிகமான நன்மைகளை நீ பெறுவாய். உன் துன்பத்திற்கு முடிவை கட்டிவிட்டேன்.
எதையெல்லாம் உன் வாழ்வில் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தேனோ அத்தனையையும் கொடுத்து உன்னை நான் இனி மகிழ்விப்பேன். எது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயோ அத்தனை நிகழ்வுகளும் நடக்கும். நீ கேட்டது எந்த ஒரு விதத்திலும் தாமதமாகாது, தாமதம் செய்ய மாட்டேன். நீ மனம் விரும்பி என்னிடம் கேட்ட அந்த அவசியமான விஷயங்களையெல்லாம் அவசரமாக இனி நான் செய்து கொடுப்பேன். என்னுடைய ஆசீர்வாதத்தோடு முழுமையான நன்மைகளை உன் கரங்களில் பெற்று இனி முழு சந்தோஷத்தை நீ அனுபவிப்பாய். உன்னுடைய பக்தியால் என்னுடைய மனம் மிகவும் குளிர்ந்துள்ளது. நீ அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தீர்க்க நான் ஒருவன் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. என்னுடைய அருள் பரிபூரணமாக உன் மீது பொழிந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் அத்தனையையும் தீர்த்து வைக்க நான் இருக்கின்றேன். அத்தனையும் தீர்ப்பதற்கான வழிவகைகள் பிறந்து விட்டது. என்னுடைய கருணை பார்வையினால், அன்பினால், அரவணைப்பினால் நீ சந்தோஷமான வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் இனி வாழ்ந்து அனுபவிப்பாய். ஏதோ ஒரு பிரச்சனையால் சில நாட்களாக மனமுடைந்து போயிருக்கின்றாய். அந்த பிரச்சனைக்கு முடிவை நான் கொடுப்பேன். எந்த இடத்திலிருந்து பிறந்ததோ அந்த இடத்திற்கே அந்த பிரச்சனை சென்று முடியவும் செய்யும். இடைப்பட்ட காலங்களில் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் போதும், மன வருத்தங்கள் அனைத்தும் போதும். இரவில் இனி நீ நிம்மதியாக உறங்குவாய். உன் நிம்மதியான உறக்கத்திற்கு நான் வழி செய்வேன். பிரச்சனையிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன். வெளிக்கொண்டு வந்து நல்லபடியாக கௌரவமாக தலை நிமிர்ந்து நீ வாழும்படி நான் வழிவகை செய்வேன். யாரிடமும் கையேந்தாத நிலையில் இனி நீ வாழ்வாய். வரவுகள் பல மடங்கு பெருகும். மனநிலை சந்தோஷமாக மாறும். புதிய திருப்பங்களோடு புத்தம் புது வாழ்வு உன் வாழ்க்கையில் மலர இருக்கின்றது. வெற்றி செய்திகள் பல கிடைக்கும். நல்லன நடக்கும்.